Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் திவாகரை ரவுண்டு கட்டி அடிக்க ரெடியாக இருக்காங்க. அவங்க தான் அடிக்க ரெடியாக இருக்காங்கன்னு பார்த்தா இந்தாலே போய் வாலண்டியராக உட்காந்துக்குவார் அடிங்கடான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறதில்ல. திவாகர் ஒரு ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ண மாட்டார், ஆனால் அந்த ப்ராப்ளத்தை வேறு மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறாரு. நம்ம செகண்ட் ப்ரோமோவில் பார்த்ததை விடவும் இப்போ லைவ்ல பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். லைக் நம்ம திவாகர் வந்துட்டு காலையிலேருந்து அப்படியே நடிப்பு அரக்கன் நடிப்பு திறமையை காட்டணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தார். எந்த படம் அப்படின்னு பார்த்தோன்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் வந்து ரேகிங் பண்ணும்போது கமல் சார் வந்து ஓ ரேகிங்கா, இந்த கலாச்சாரம் எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் கலட்டி போட்டுட்டு அவரோட மசில்ஸ்லாம் காமிப்பார் இல்லையா, அந்த இதை அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ வாட்டர்மெலன் வந்துட்டு இங்கே ரூம்குள்ளே ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தார், லிவிங் ஏரியாவில் ட்ரை பண்ணார். அப்போது பார்வதிலாம் சொன்னாங்க, அண்ணா இப்படி சட்டையை கழட்டி போட்டுலாம் நிற்காத, போனேன் ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டார். ஓகேவா, அந்த ஸ்பேஸை அவர் மதிக்கிறார். சரி எல்லாரும் இருக்கிற இடத்துல நம்ம சட்டையை கழட்டி போடுறது அங்கே இருக்க பெண்களுக்கு பிடிக்கல அப்படின்னதும் சரின்னு அவர் வெளியே போயிட்டு அவரும் கலையரசனும் சேர்ந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர் வந்துட்டு அப்படியே கமல் சாராவே தன்னை நினச்சி அவர் உடனே அவரோட மசில்ஸ்லாம் காமிச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தார். கரெக்டாக அந்த நேரம் பிக் பாஸ் வந்துட்டு இவரை கேப்டன் பிரவீனை கூப்பிட்டு, பிரவீன் என்னாச்சு, செக்கிங்லாம் முடிஞ்சதா அப்படின்ற மாதிரி கேட்டதுமே பிரவீன் உடனே எல்லாரையும் கூப்பிட்டாரு, செக்கிங்க்கு அசம்பிள் ஆகுங்க அப்படின்னாரு. அந்த நேரம் தான் நம்மளோட திவாகர் வந்து இது பண்ணிட்டு இருந்தார், ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ பிரவீனுக்கும் திவாகருக்கும் காலையில் நேற்றுலேருந்தே சண்டை வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம கூப்பிட்டு உடனே இவன் வரணும், இல்லைன்னா நம்ம பவரை காட்டணும் அப்படின்னு பிரவீன் டிசைட் பண்ணிட்டார். ஸோ பிரவீன் என்ன பண்ணுறாருனா, ஆனால் வாங்க செக்கிங் கூப்பிட்றாங்க சார் என்ன சொன்னார், சார் வாங்க செக்கிங் கூப்பிட்றாங்க அப்படின் போது இவர் அவரை மதிக்கவே இல்லை. நம்மளோட திவாகருக்கு என்ன அப்படின்னா, ஓகே இன்னும் ஃபைனல் டச் மட்டும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. பட் அதனால் வந்துட்டு திவாகர் கண்டுக்காத மாதிரி இருந்தார். சரி நீங்கள் கேப்டனை மதிக்க வேண்டாம், ஆனால் பிக் பாஸ் சொல்கிறார் இல்லையா, பிக் பாஸ் தான் எல்லாரையும் செக் பண்ண வர சொல்கிறார் அப்படின்னா ஓகே நான் வரேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இவர் அவரை மதிக்காத மாதிரி திவாகர் பண்ண பெரிய தப்பு, அவர் கூப்பிட்டவும் கண்டுக்காத மாதிரி அவர் பாட்டுக்கு ஆக்ட் பண்ணிட்டு இருந்தோம். பிரவீன் ட்ரிகர் ஆயிடுச்சு. நான் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ என்ன கேமராவில் நடிச்சிட்டு இருக்க, ஸோ நான் கேமராவை மறைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் போய் கேமராவை மறைக்கிறாரு. ஸோ பிரவீனுக்கு நல்லா தெரியுது கேமராவை மறைச்சோம் அப்படின்னா திவாகருக்கு வெறி பிடிச்சிரும் நல்லாவே தெரிஞ்சுதான் அவர் போய் கேமராவை மறைச்சாரு. ஸோ கேமராவை மறைக்கணும் அப்படின்றதுக்காக திவாகரை லைட்டாக தள்ளி விட்டுட்டு, ஏன்னா அவர் வந்து கேமராக்கு ஃபேஸ் பண்ணி திவாகர் வந்து கேமராக்கு எக்ஸாக்டாக நின்றுட்டுருக்கார். ஸோ அவரை தள்ளிட்டு இவர் கேமரா வந்து மறைச்சார்ல, திவாகருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நான் நடிச்சிட்டு இருக்கும்போது பிரவீன் ஏன் கேமரா மடி மறைக்கிறான், நீ ஏன் என்னை தள்ளி விட்டேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு புஷ் கொடுத்தாரு. திவாகர் பிரவீனை புஷ் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ இப்படி தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. புஷ் பண்ணதுமே அங்கே பக்கத்தில் ஒரு சின்ன மரம் இருக்குது, அதில் லைட்டாக கீறி அதில் வந்து சின்ன சின்ன ஆணி அப்புறம் அங்கே அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் லைட்டாக கீறிடுச்சு. பிரவீனுக்கு லைட்டாக அதில் கையில் கிழிச்சு ரத்தம் வந்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டாருன்னு இந்த செக்கிங் எல்லாம் முடிஞ்சுது. திவாகரும் பார்வதி மாதிரி தான் ஒரு ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க, அதை ம மறுபடியும் மறுபடியும் எஸ்கலேட் பண்ணிகிட்டே தான் போகிறாங்க. திவாகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிரவீன் யார், நான் ஆக்ட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின் போது பிரவீன் யார் என்னை வந்துட்டு தள்ளி விடுறது, அதை எப்படி தள்ளி விடலாம் அப்படின்றாங்க. அண்ட் வினோத் இருந்துட்டு அதை எப்படி நீங்கள் தள்ளி விட்டு அவருக்கு ரத்தம் வந்துருச்சு, ஏன்னா வினோத்துக்கும் தர்பீஸை பிடிக்காது இல்லையா, ஸோ தர்பீஸ் எப்படியாவது மாட்டி விடணுன்ட்டு வினோத்தும் இருந்துட்டு இவர் ஏன் பண்ணாருன்னு இவர் நம்மளோட அடுத்த கமருதீன் வந்துட்டார். கமருதீன் வந்துட்டு என்ன மச்சான் சபரிக்கிட்ட நான் யாரையாவது அடித்தேன் அப்படின்னா மட்டும் வைலன்ஸ் அப்படின்றீங்க, இவர் அவரை தள்ளி விட்டுருக்காரு, ரத்தம் வந்துருச்சு, இதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னாங்க. அப்போ நம்ம கனியக்கா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவர்கிட்ட சொல்லியிருந்தார், திவாகர் கிட்ட, சார் நீங்கள் நடிங்க அதெல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த ஷர்ட் ரிமூவ் பண்ணிட்டு பண்ணாதீங்க சார், அது நல்லா இல்லை, பார்க்குற எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, அதை பண்ணாதீங்க சார் அப்படின்னு. திவாகருக்கு அவரோட தப்பை யார் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டார். அது யாராக இருந்தாலுமே ஒத்துக்க மாட்டார். அது பார்வதி, சபரின்னு அவருக்கு பிடிச்சி யார் சொன்னாலுமே அவர் மேலே தப்பு இருந்தால் அக்செப்ட் பண்ண மாட்டார். ஸோ கனி சொன்னது இவர் கோவம் வந்துருச்சு. மேடம் நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க, என்ன நான் நடிக்கக்கூடாது நீங்கள் எப்படி சொல்லலாம், அது வந்து அந்த ஸ்கிட்டில் எனக்கு தேவைப்பட்டுச்சு அதனால நான் பண்ணேன். அப்போ தீபாவளி அன்னைக்கு நம்ம எல்லாரும் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு பசங்களாம் ஷர்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுமே அன்னைக்கெலாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின் போது, சார் எனக்கு கண்ணுக்கு பட்ட விஷயத்தை நான் சொல்கிறேன், அன்னைக்கு தீபாவளி ஒரு நாள் ஓகே, பட் இது ஒரு மாதிரியாக இருந்தது அப்படின்போது இவர் வந்துட்டு சார் அப்போ நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்னா நீங்களும் எஃப்ஜேவும் நீங்கள் எஃப்ஜேவை கட்டி பிடிக்கிறது கூட தான் எனக்கு அநாகரிகமாக இருக்குது, அப்போ அதை நான் சொல்ல நீங்கள் கேட்டுக்குவீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. வீடே ஷாக் ஆயிடுச்சு. யாரா நீ, எப்படி இதெல்லாம் பேசலாம்? அதாவது நீங்கள் வந்து கம்பேரிஷன் கேட்குறீங்க, இதுக்கு போய் இதை கம்பேர் பண்ணலாமா? இப்போ நீங்கள் சட்டை இல்லாமல் நடிக்கிறது ஒரு மாதிரி அநாகரிகமாக இருக்குது சார், ஆனால் நீங்கள் அதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எஃப்ஜேவை கட்டி பிடிச்சிருங்க, இப்படி கட்டி பிடிக்கிறீங்க, அது எனக்கு அநாகரிகமாக இருக்குது, நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ட்டாரு. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு அங்கேருந்து அத்தனை பேருக்கும். அவங்க ரெண்டு பேரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவங்க எல்லாரும் ஒரு கேங்கில் தான் இருக்காங்க. ஒரு அம்மா பையனா இல்லை அக்கா தம்பியா இப்படி ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்குள்ளே இருக்காங்க. ஆனால் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அக்கா தம்பின்னு சொல்லிட்டு ஃப்ளட் பண்ணுறவங்க யார், இல்லை உண்மையாகவே ஒரு பாண்டிங்கில் இருக்கிறவங்க யார், இல்லை இந்த கேமுக்காக பாண்டிங் இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்க யாருன்றது நமக்கு தெரியும். ஸோ அவங்க நடிச்சுக்கிட்டே இருந்தாலும் அக்கா தம்பின்ற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த கண்ட்ரோலை மீறி யாரும் அங்கே போகலை. எப்படி இவன் இந்த வார்த்தையை சொல்லலாம், தன்னோட பாயிண்ட்டை வேலிட் ஆக்கணும் அப்படின்றதுக்காக நான் சட்டை இல்லாமல் நடிக்கிறது அநாகரிகம் அப்படின்னா நீங்கள் எஃப்ஜேவை கட்டி பிடிக்கிறதும் அநாகரிகம் அப்படின்ட்டு. ஸோ எஃப்ஜேக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. கனி ஒரு பக்கம் அழுக போயிட்டாங்க, எஃப்ஜே ஒரு பக்கம் இங்கே பார் பேசாத, இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு. அடுத்ததாக அவர் இதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டார், நீ கூட தான் ஆதிரை கூட நைட் நைட் உட்காந்து பேசுகிற, அது எனக்கு அநாகரிகமாக இருக்குது, ரொம்ப ஒழுக்க மாதிரி நீ பேசாத அப்படின்ட்டாரு. அப்போ சபரியும் சண்டைக்கு வந்துட்டார். அவனை பற்றி நீ ஏன் பேசுகிற, அவன் என்ன ஒழுக்கம் இல்லாமல் இருந்தான், அவளை ஏன் சப் இவளை பற்றி எஃப்ஜேவையும் ஆதிரையும் பற்றி நீ ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி வீடே ரணகலமாயிடுச்சு. ஸோ பார்வதி எப்போதும் போல் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, அது என்ன இப்போ இவர் சட்டை இல்லாமல் நடிக்கிறது அநாகரிகம் அப்படின்னா அவர் சொல்றது கரெக்டு தானே, கனியும் எஃப்ஜேவும் பேசுறது அநாகரிகமாக எங்களுக்கு தோணுது, அப்போ கரெக்டு தானே அப்படின்ட்டாங்க. என்ன கோபம் பார்வதிக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த செக்கிங் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல வந்துட்டு பிக் பாஸ் சொன்னாரு எல்லாரையும் வந்துட்டு பட்டன் போடணும், ஷர்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் பட்டன் போடணும் அப்படின்னு இருந்தார். அப்போ நம்மளோட கனி வந்து பார்வதியை போட்டு கொடுத்துட்டாங்க. ஆமாம், ஒரு சிலர்லாம் வந்து ஷர்ட் அந்த யூனிஃபார்ம்ன்றது எல்லாரும் ஒன்றா இருக்கணும் தான், அந்த யூனிஃபார்மையே ஒரு மாதிரி முடிச்சு போட்டு கட்டிக்கிட்டு மாடர்னாக இருக்காங்களே அதை பண்ணலாமான்னு. ஏன்னா பார்வதி அந்த ஷர்ட்டை வந்து ஒரு மாதிரி க்ராப் டாப் மாதிரி தான் கட்டி வச்சிருப்பாங்க. அதை வந்து கனி போட்டு கொடுத்தத கோபத்தில் தான் இப்போ வந்து கனியை டாமினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்வதி இருந்துட்டு, ஆமாம் அண்ணன் சட்டை போடாமல் நடிக்கிறது அநாகரிகம் அப்படின்னா அவங்க எஃப்ஜேவை கட்டி பிடிக்கிறது அண்ணனுக்கு அநாகரிகமாக தெரியுது, இதில் என்ன தப்பு இருக்குது, அழுகுன்னா எல்லாரும் தான் போய் அழுகலாம் அப்படின்ட்டாங்க.
பட் இவர் பேசினது இப்போ பிரவீன் இவர் மேலே சரி, இப்போ திவாகர் வந்து அவர் நடிக்கிறாரு, அவர் வந்து அந்த ஆக்டுக்காக பண்ணாரு, மற்றவங்க பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி சட்டை இல்லாமல் இருக்கீங்கன்னு கேட்டது அவர் வெளியே போய் கேமரால பண்ணார், அது தப்பு கிடையாது. பிரவீன் அதை தடுக்க வந்தது தப்பு. பிரவீன் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், சார் பிக் பாஸ் கூப்பிடுறாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம். பட் அவர் உங்களை ட்ரிகர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கையோடு நின்று நான் கூட்டிகிட்டு போவேன், அப்படி நீ எனக்கு மீறியும் நடிச்ச அப்படின்னா நான் கேமராவை வந்து தடுப்பேன் அப்படின்னார், அது தப்பு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், எனக்கு பிரவீனை நான் மரியாதை கொடுக்குறேனோ இல்லையோ, கேப்டன் நம்மளோட பிக் பாஸ் கூப்பிடுறாருன்னா நான் வரணும் அப்படின்னு திவாகர் வந்திருக்கணும் இல்லையா? பிக் பாஸ் கூப்பிட்டாருன்னா உடனே அசம்பிள் ஆகணுன்றது ரூல், அதை கேட்க முடியாதா? கேப்டனை மதிக்கலனாலும் பிக் பாஸை மதிக்கணும் தானே. சரி, உள்ளே வந்துட்டீங்க, அவங்க ரொம்ப நார்மலாக சொல்கிறாங்க கனியக்கா, அது எனக்கு ஒரு மாதிரி தெரியுது சார், நான் அதனால தான் சொன்னேன் சார், சட்டை இல்லாமல் உள்ளே சுற்றுறது எனக்கு என்னோட கருத்தாக நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு நீங்கள் வேறு என்ன கம்பேரிஷன் வேணாலும் எடுத்துருக்கலாமே, அதை விட்டு நீங்கள் அவரை போய் கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை. முட்டாளா இல்லை முட்டாள் மாதிரி நடிச்சிட்டு இருக்கானா அப்படின்னு தெரியல. இந்த வார்த்தை எவ்வளோ ஹர்ட் ஆகும் அவங்களுக்கு. இவரை பாவம் பார்த்து சபரி ஆகட்டும் கனி ஆகட்டும் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வருது நீங்கள் இதெல்லாம் இப்படி பண்ணுங்க சார், அதை பண்ணுங்க சார் அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லி கொடுத்துருக்காங்க. கனி தனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற வரைக்கும், தனக்கு ஆதரவாக பேசுகிற வரைக்கும் இவருக்கு திவாகருக்கு அது கரெக்டாக தெரிஞ்சது. இந்த இடத்துல தனக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னும் போது நீங்கள் அவனை போய் கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க, அது எனக்கு அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு. சார் நீங்கள் சொல்கிற வார்த்தை வெளியே எப்படி சார் போகிறோம், நீங்கள் சட்டை போட்டு இருங்க சார், எல்லாரும் யூனிஃபார்ம் கொடுத்தா அதை ஃபாலோ பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் போய் இன்னொருத்தர் ஒரு பையனை கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஒரு வயசுக்கேற்ற பேச்சே கிடையாது. திவாகர் சொல்லுவார் வினோத்தை, வயசுக்கேற்ற பேச்சே கிடையாதுன்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு திவாகர் பண்றதை பார்க்கும்போது தான் உனக்கு அறிவும் வளரல ஆளும் வளரல அப்படின்ற மாதிரி இருக்கு. கனியை மாதிரி ஒரு தாய் உள்ளத்தை இப்படி கேட்டதும் அப்படியே கனியோட கேங் எல்லாரும் பயங்கரமா டென்ஷன்ல இருக்கிறாங்க. ஸோ திவாகர்கிட்டலாம் சொல்லி அவரோட தப்பை புரிய வைக்கவே முடியாது. பேசாம இவங்களெல்லாம் வெளியே அனுப்புனாதான் இந்த ஷோவோட குவாலிட்டி கொஞ்சமாவது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யா பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.